Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தில் வந்து நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மெது வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் டூ ஹவர்ஸ் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஊற வச்சுட்டேன். ஃபஸ்ட் பேட்ச் நான் அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்ச். இதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மிளகு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் நிறைய மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மிளகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த பேட்சுக்கும் அதே மாதிரி தான் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகா அண்டு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதோட உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த மிளகோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். மிளகா ஆட் பண்ணிக்கலாம், முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சேர்க்காம கூட விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம டைரெக்டாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம் வாங்க. நான் கொஞ்சம் மாவு வந்து மிக்சியில் போட்டதுனால எனக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வந்துச்சு. பட் அதையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வடை சுட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி சுட்டு பாருங்கள். ஆக்சுவலாக எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து பச்சை பயிறு உருண்டை செஞ்சுருக்கேன் இல்லையா, அதே எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டுமே சேம் டே தான் செஞ்சேன். ஸோ அதனால தான் எண்ணெயோட கலர் வந்து அது அந்த மாதிரி இருக்குது. நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட்நட் ஆயில். இங்கே பெங்களூரில் தான் வாங்கினேன். பெங்களூரில் வந்து இந்த மாதிரி டார்க் கலரில் தான் கிடைக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அழகாக புஃப்னு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.